சரி, எதுக்கு வந்திருக்கீங்க எல்லாரும்? பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா? எதை பற்றி பேச போறீங்க?
சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி.
சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி சொல்ல போறீங்களா? கலை திருவிழாவுக்கு சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி போட்டியில் கலந்துருக்கீங்களா? ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் கலந்துருக்கீங்க, அப்படிதானே? ஒவ்வொருத்தராக இப்போ சொல்கிறீங்களா? ஃபஸ்ட்டு உன்னோட பேர் சொல்லு கண்ணு.
தக்ஷணா.
தக்ஷனா. தக்ஷனா சொல்லு சொல்லு, ஆத்திச்சூடி சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். மரங்கள் நம்மை உயிருடன் வைக்கும். நாமும் மரங்களை உயிருடன் வைக்க வேண்டும். மின்சார சேமித்தல் ஒவ்வொருவரின் பொறுப்பு.
மூணு தானே சொல்லியிருக்கா?
மிஸ், இது சஞ்சுதாவுது.
அது சஞ்சிதாவுதா? ஆ.
மிஸ், வேற.
சொல்லட்டும், அவ சொல்லட்டும். அவ்வளோதான் தெரியுமா கண்ணு?
பெயர் அவந்திகா. சூழல் காக்க விரும்பு, நெகிழிய தவிர், ஈர்க்கைகளை கைவிடு, துணிப்பையை எடுக்க தவர், மாசு செய்த இகழ்ச்சி, சூழல் தூய்மை ஒழுகு, எரிபொருள் புகை குறை, மரத்தை வளர்த்துதல்.
அடுத்து அவ்வளோதானா? 8 சொல்லியிருக்கீங்க. ஓகேவா? போதுமா? Very good, very good, super. சொல்லு.
என் பெயர் தேவசேனா. சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு, நெகிழியை தவிர், இயற்கையை கைவிடில், துணிப்பையை எடுக்க தவறில், மாசு செய்த இகழ்ச்சி, சூழல் தூய்மை ஒழுகு, எரிபொருள் புகை குறை, மரத்தை வெட்டுதல் வளர்த்துதல், இயற்கையை நேசி, சூழல் காக்க சூழல்
காத்தல்.
காத்தல் விளக்கேல்.
10 சொல்லியிருக்கீங்க. வேற அடுத்து தெரியுமா? 10 தான் தெரியுமா? ஓகேவா? போதுமா சொன்னது? Very good, very good, super. பேர் சொல்லுங்கள்.
என் பெயர் துகிலா. சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு, நெகிழியன் தவிர், இயற்கைகளை கைவிடு, துணிப்பையை எடுக்க தவிர், மாசு செய்த இகழ்ச்சி, சூழல் தூய்மை ஒழுகு, எரிபொருள் புகை குறை, மரத்தை வளர்த்துதல், இயற்கையை நேசி, சூழல் காத்தல் விளக்கே. இயன்றவரை வாகனம் தவிர், நெகிழியை வாங்காதே, பூமி தாங்காதே, வனவளம் பெருக்கே.
வனவளம் அடுத்து?
பெருக்கு. நெகிழி இயற்கையை ஒட்டி வாழ்.
Very good.
மறுசுழற்சி கடைபிடி.
Very good.
செயற்கை உரத்திற்கு இடம் கொடில். நீர்நிலைகளில் கழுவி விடாதே. குப்பையை தரம் பிரி.
Very good, very good. Super, super. எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆ, சூப்பர். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பெயர் சஞ்சனா ஸ்ரீ. சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. மரங்கள் நம்மை உயிருடன் வைக்கும். நாமும் மரங்களை உயிருடன் வைக்க வேண்டும். மின்சார சேமித்தல் ஒவ்வொருவரின் பொறுப்பு. இயற்கையான பொருட்களை பயன்படுத்துவது புவிக்கு நல்லது.
அவ்வளோதானா? ஓகேவா? அவ்வளோதானா? இனி ஏதாவது ஞாபகம் இருக்கா? அவ்வளோதானா? சரி, சூப்பர், வெரி குட். ஆ, உங்கள் பேர் என்ன?
என் பெயர் சஞ்சிதா.
சொல்லுங்கள், என்ன சொல்லணும்?
சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் காக்கும் விரும்பு, நெகிழியை தவிரு, இயற்கைகளை கைவிடு, துணிப்பையை எடுக்க தவறு, மாசு செய்தல் இகழ்ச்சி, சூழல் தூய்மை ஒழுகு, எரிபொருள் புகை குறை, மரத்தை வளர்த்துதல், இயற்கைகளை நேசி, சூழல் காத்தல் விளக்கேல், இயன்றவரை வாகனம் தவிர், நெகிழியை வாங்காதே, பூமி தாங்காதே, வனவளம் பெருக்கு, இயற்கைகளை ஒட்டி வாழ், மறுசுழற்சி கடைபிடி.
சொல்லு சாமி. அடுத்து அவ்வளோதானா? 15 சொல்லியிருக்க. சூப்பர் சூப்பர், கைத்தட்டுங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாப்பா 15 சொல்லியிருக்கா.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
நீ செகண்ட் ஸ்டாண்டர்டா? ஐயோ, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னுல நினச்சேன் உன்னைய. நீ செகண்ட் ஸ்டாண்டர்டா? சிரிக்கிறா பாரு எப்படி.
நாங்க ரெண்டு பேரும்.
என்ன சொல்லணும் நீங்கள்? உங்கள் பேர் என்ன?
என் பெயர் ஹர்ஷ ராஜஸ்ரீ. சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு, நெகிழியை தவிர், துணிப்பை எடுக்க தவறு, மரத்தை வெட்டு, வனவளம் பெருக்கு, குப்பையை தரம் பிரி, மழை நீர் சேகரி, மரம் நடு, மழை பெறு, இயற்கையை நேசி, மறுசுழற்சி கடைபிடி.
அவ்வளோதானா? 10 சொல்லிட்டீங்களா? Very good, super.
அண்ணா.
என் பெயர் லட்சணா.
என்ன சொல்லணும், சொல்ல வந்திருக்கீங்க?
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடியா? சொல்லுங்க பார்க்கலாம்.
சூழல் காக்க விரும்பு, நெகிழியை தவி, துணிப்பை எடுக்க தவறு, மரத்தை வெட்டு, வனவளம் பெருக்கு, குப்பையை தரம் பிரி, மழைநீர் சேகரி, மரம் நடு, மழை பெறு, இயற்கையை நேசி, மறுசுழற்சி கடைப்பிடி.
எத்தனை சொன்னீங்க?
10.
10 சொல்லிட்டீங்களா? Very good, very good, super. கை தட்டுங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் ரெண்டு பேருமே 10 சொல்லிட்டாங்க.